வால்பாறையில் நகராட்சிக்கு சொந்தமான கடை வாடகை வசூலில் தள்ளுமுள்ளு. கோவை மாவட்டம் வால்பாறை பகுதியில் நகராட்சிக்கு சொந்தமான இருநூற்றி முப்பத்தி மூன்று கடைகள் உள்ளது. இதில் சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கடைகளில் வாடகை நிலுவைத் தொகையாக நின்று வருகிறது. இதனால் வால்பாறை நகராட்சி ஆணையாளர் ரகுராம் அறிவுறுத்தலின்படி நகராட்சி நிர்வாகம் கடந்த இருபது நாட்களாக துரிதமாக வசூல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளது. இன்று வால்பாறை அண்ணா காம்ப்ளெக்ஸ் கீழ்த்தளத்தில் உள்ள மார்க்கெட் பகுதி கடைகளில் வாடகை கட்டாத கடைகளுக்கு சென்று கடை வாடகை வசூல் மற்றும் வாடகை கட்டாத கடைகளுக்கு சீல் வைத்து அடைத்தனர். இதனால் கடை உரிமையாளர்களுக்கும் நகராட்சி அதிகாரிகளுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. தள்ளுமுள்ளு நடந்த நிலையில் இருவரும் சிறிய காயங்களுடன் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்றனர். உடனடியாக வால்பாறை காவல் நிலையத்தில் நகராட்சி நிர்வாகம் சார்பாக புகார் அளிக்கப்பட்டது. இதை அறிந்த வால்பாறை மார்க்கெட் வியாபாரிகள் சங்கம் மற்றும் தையல் கலைஞர்கள் சங்கம் சேர்ந்து அவர்களும் காவல்துறைக்கு புகார் அளித்தனர். இந்த நிலையில் காவல்துறையினர் இருவரையும் சமாதானம் செய்து நிலுவையில் உள்ள தொகையை உடனடியாக கடை உரிமையாளர்கள் கட்ட வேண்டும் எனவும் அதற்கு அவகாசம் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி வரை தாங்கள் கடை வாடகை கட்ட வேண்டும் என பேச்சுவார்த்தை நடத்தி அதற்கு தீர்வு காணப்பட்டது. இந்நிலையில் நகராட்சி அதிகாரிகள் மற்றும் கடை உரிமையாளர்கள் சங்கங்கள் கலைந்து சென்றன. இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.